Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவரால் அழைக்கப்பட்டு அனுப்பப்படுகிற திருத்தூதர்கள் மத்தியிலும் சீடர்கள் மத்தியிலும் வரக்கூடிய எதிர்ப்புகள், போராட்டங்கள், அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும், சவால்களை நம்முடைய சீடத்துவ வாழ்க்கையில் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தி வழியாக கற்றுக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களை, யாரெல்லாம் ஆண்டவருடைய பணியை செய்கின்றார்களோ, அது ஒரு குருவாக துறவியாக இருந்து பணி செய்கிறவராக இருக்கலாம், ஒரு பொது நிலையினராக ஒரு பணி செய்பவராக இருக்கலாம், அல்லது அன்பிய பணிகளிலே ஈடுபடுகிற மக்களாக இருக்கலாம், அல்லது தேவாலயத்தில் நமக்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற சிறு சிறு பொறுப்புகளை நாம் சுமந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய பணியாளர்களாக இருக்கலாம். எப்பணி ஆண்டவருக்கு செய்தாலும் அங்கே போராட்டங்கள் வரும், குழப்பங்கள் வரும், சில நேரங்களிலே கைவிடப்பட்டு இருக்கிறோமே என்ற ஒரு அனுபவம் ஏற்படலாம். ஆனால் இறைவன் சொல்லுகின்றார், ஆண்டவருக்காக பணியாற்றுகிற ஒருவரும் இறைவனால் கைவிடப்படுவது கிடையாது. காரணம், இறைவன் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கின்றார், பாதுகாக்கின்றார். எனவே ஆண்டவருடைய பணியை செய்கின்ற நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இரண்டு விதமான சவால்கள் நமக்கு ஏற்படும். ஒன்று நம்முடைய அக வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சவால், இரண்டாவது புற வாழ்விலே வெளியில் ஏற்படக்கூடிய சவால். அக வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்காக பணியாற்ற தொடங்குகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சீடர் குருவை விட பெரியவர் அல்ல. அழைக்கப்பட்டவன் பணியாளன் அழைத்தவனை விடவோ அல்லது பணியை கொடுத்திருக்கிற எஜமானனை விடவோ பெரியவர் அல்ல. ஆனால் சில நேரங்களிலே ஆண்டவருடைய பணியை செய்வதற்காக நாம் முன் வருகிற பொழுது நமக்குள் இருக்கிற தாழ்ச்சி குறைந்து போகிறது. நான் சம்திங் ஸ்பெஷல், நான் மற்றவரை விட சிறந்தவன், அவனைப் போல இல்லை, இவனைப் போல இல்லை, நான் ஏன் என் கடவுளை விட பெரியவன் என்ற ஒரு மனப்பான்மையிலே நமக்குள்ளே அகங்காரம் வெளிப்படுகிற பொழுது நம்முடைய பணியில் நாம் அர்த்தம் இழந்து போகின்றோம். காரணம், எப்பொழுது என்னிலே அகங்காரம் உயர்கின்றதோ அங்கே என்னுடைய சிந்தனை, நான் இறைவனுக்காக அல்ல உழைப்பது, நான் எனக்காக, என்னுடைய மேன்மைக்காக, என்னுடைய மாட்சிக்காக, அடுத்தவர்கள் முன் நான் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக நான் உழைக்க ஆரம்பிக்கிற பொழுது என்னுடைய பணி வாழ்க்கை எனக்கு சுமையாக மாறுகிறது. நான் தளர்ந்து போகின்றேன். எனவே சில நேரங்களிலே அந்த பணியை விட்டு நான் விலகி ஓடி போகின்றேன்.
எனவே நான் ஆண்டவருக்காக பணியாற்ற வருகிற பொழுது எனக்குள் இருக்க வேண்டியது நான் ஒன்றும் இல்லை இறைவா என்ற அந்த தாழ்ச்சி நிறைந்த மனநிலை. அன்னை அன்னை மரியாள் கொண்டிருந்த தாழ்ச்சி. எனவே தான் அன்னை மரியாள் சொல்லுகிறாரே, உள்ளத்தில் செருக்குடைந்தவரை செருக்குற்றவரை இறைவன் சிதறடித்து வருகிறார் என்று. உள்ளத்தில் தாழ்ச்சி கொண்டவரை கடவுள் உயர்த்துகிறார். எனவே நமக்குள் இருக்க வேண்டிய ஒரு சிந்தனை, ஆண்டவருடைய பணியா பணிக்காக இறங்கி வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களும், அது பொது நிலையினராக இருக்கலாம், அழைக்கப்பட்ட குருக்களாக துறவிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இறைவனுடைய பணியிலே நம்மையே நாம் தாழ்த்துகிற பொழுது ஆண்டவர் நம்மை நம்முடைய கரங்களை இன்னும் அதிகமாக வலுப்படுத்தி நம்மை உயர்த்துவார். இரண்டாவது மிகப்பெரிய ஒரு சவால் நம்மில் நாம் காண்பது வெளியில் இருந்து வரக்கூடிய ஒரு சவால். நாம் பணியாற்றுவோம், ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவோம், ஆனால் உலகம் ஏற்றுக்கொள்ளாது, உடன் இருப்பவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்கள் நம்மை புறக்கணிப்பார்கள், உதாசீனப்படுத்துவார்கள், நம்மளை கைவிட்டுட்டு போவாங்க. ஆமா, இவனை உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கணுமாக்கும் என்று சொல்லி நம்மை காயப்படுத்துவார்கள். இப்படி வெளியிலிருந்து நமக்கு உதா புறக்கணிப்புகளும் உதாசீனப்படுத்தல்களும் வேதனையான அனுபவங்களும் வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, காரணம் அங்கே இறைவன் உன்னை உயர்த்துவார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், திருத்தூதர்களுக்காக யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் ஜெபிக்கிற பொழுது, உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் என்று சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், காரணம் அது ஏற்கனவே என்னை வெறுத்து விட்டது. ஆண்டவருக்கு எதிராக மக்கள் செயல்படுவதனுடைய விளைவு தான் அவருடைய பணியாளர்கள் ஆண்டவருக்காக பணியாற்றுகிற வேளையிலே இறை வார்த்தையை கொடுக்கிற பொழுது அந்த இறை வார்த்தைக்கு எதிரான எதிர்ப்புகளை அவர்கள் தெரிவிப்பது என்பது அவர்கள் ஆண்டவருக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதனுடைய அடையாளம். அது மட்டுமல்ல, நான் இறைவனுக்கு இறைவன் சார்பாக நின்று கொண்டு இறை வார்த்தைகளை மக்கள் மத்தியிலே கொடுக்கிற பொழுது சாத்தான் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா? அவன் எதிர்ப்பான். நான் இறை வார்த்தை அறிவிப்பதன் வழியாக ஒருவன் மனம் மாறுகிற பொழுது, ஒரு பாவி ஆண்டவருக்கு அருகிலே திரும்பி வருகிற பொழுது அது சாத்தானுடைய தோல்விதானே. இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டு உன் சகோதரனை ஒரு சகோதரனை இன்னொருவன் மன்னிக்க ஆரம்பிக்கிற பொழுது அது சாத்தானுக்கு தோல்விதானே. இறை வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு பிறருக்கான நன்மைகளை செய்ய ஒரு மனிதன் இறங்கி செல்வது சாத்தானுக்கு எதிரான தோல்விதானே அது. எனவே எங்கெல்லாம் சாத்தான் தோற்கடிக்கப்படுகிறானோ அங்கெல்லாம் இறை வார்த்தை இருக்கிறது. எனவே இறை வார்த்தை அறிவிக்கப்படுற ஒவ்வொரு இடங்களிலும் பிறர் வழியாக, நமக்கு அறிந்தவர்கள் வழியாக கூட சாத்தான் நமக்கு எதிரான எதிர்ப்பை உருவாக்குவான். ஆனால் நம்பிக்கையோடு நாம் இறைவனுடைய கரத்தை பற்றி கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், உன் தலைமுடி ஒன்று கூட கீழே விழுந்து விடாதபடி ஆண்டவர் பார்த்து கொள்வார். என் அன்புக்குரியவர்களே, நாம் இறைவனில் நம்பிக்கை கொள்ளுவோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டு ஆண்டவருக்காக பணியாற்றுகிற பொழுது நமக்கான அடைக்கலமாக ஆண்டவர் இருக்கின்றார்.
அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய சீடத்துவ வாழ்வை வாழ்வாக்கிட எங்களை அழைத்திருக்கிறீர். ஆனால் உணர்கிறோம், ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் நிறைய சவால்களை நாங்கள் சந்திக்கின்றோம். ஆண்டவரே, தாழ்ச்சியோடு உமக்கு அருகில் வரவும், வெளியில் சவால்கள், வெளியிலே போராட்டங்களும் சவால்களும் எதிர்ப்புகளும் எங்களுக்கு எதிராக வருகிற பொழுது உம்முடைய கரத்தை இறுக பற்றி கொள்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.